உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 14ஆம் வாரம் திங்கள், ஆண்டு 2, முதல் வாசகம் ஓசே இயல் 2, இறைவாக்கியங்கள் 14 முதல் 16, 19 முதல் 20 முடிய. இவ்வாரம் வெள்ளி முடிய ஓசே நூலிலிருந்து வாசகங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. ஓசே என்பதற்கு ஆண்டவர் மீட்கிறார் என்பது பொருள். இந்த இறைவாக்கினர் வடநாட்டில் இஸ்ரேல் அரசில் பணியாற்றினார். இவர் வாழ்ந்த காலம் பற்றி திண்ணமாக கூறுவதற்கில்லை. இவர் நூலின் சிறப்பு கடவுள் இஸ்ராயல் உறவை திருமண உறவாக காண்பதாகும். இதுவே புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவுக்கும் திரு அவைக்கும் உள்ள உறவை திருமண உறவாக காட்ட வழிவகுக்கிறது எனலாம். இன்றைய வாசகம் பிரமாணிக்கமற்ற இஸ்ராயலை இறைவன் தம்பால் ஈர்ப்பதை விளக்குகிறது. இறைவன் தாமே முன்வந்து இச்செயலை செய்வது காணத்தக்கது. நம்பாலும் இது உண்மைப்படுவதைக் கண்டு அவருடைய அழைப்புக்கு செவிமடுப்போம். அளப்பரிய அன்பு. இறைவன் இஸ்ராயல் மேல் கொண்ட அன்பு அளவிட முடியாதது. அவர் தன்னை விட்டுவிட்டு பிற தெய்வங்களை நாடிய போது இதை ஆசிரியர் வேசித்தனம் என்றே குறிப்பிடுகிறார். 2:2. அவரே அவளை பின்தொடர்வார். அவள் செல்லும் பாதை தவறானது என்று காட்டி அவளை நயமாக கவர்ந்து இழுப்பார். இது மட்டுமன்று, அன்பு செய்வதற்கு தகுந்த இடமான பாலை நிலத்துக்கு கூட்டிச் சென்று அவள் நெஞ்சோடு பேசுவார். 2:14. மேலும் அவர் அவள் குற்றங்களை மறந்து அவளை மன்னித்து மீண்டும் தம் மனைவியாக அவளை ஏற்றுக்கொள்வார். முடிவில்லா காலத்துக்கும் உன்னை மணமுடிப்போம், நேர்மையிலும் நீதியிலும் நிலையான அன்பிலும் இரக்கத்திலும் உன்னை நாம் திருமணம் செய்து கொள்வோம், பிரமாணிக்கத்துடன் நாம் உன்னை மணந்து கொள்வோம் என்கிறார்.
2:19-20. என்னே இறைவனின் அளவு கடந்த அன்பு. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். குறள் 314 என்பது கடவுளை பொறுத்த மட்டில் எவ்வளவு உண்மையாகின்றது. கடவுள் நம் மேல் கொண்ட அன்பு அகலம், நீளம், உயரம், ஆழம் இல்லாதது. எபேசியர் 3:18 என்பதை உணர்ந்து அவ்வன்புக்கு பதிலன்பு காட்டுவோமா? என் நன்றி கொன்றார்க்கும் உய்விண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. குறள் 110. அன்புக்கு பதிலன்பு. கடவுளின் அன்பு அளப்பரியது. எனினும் அவரது மன்னிப்பு அன்பிற்கு பதிலன்பு காட்ட வேண்டியது நமது கடமை. எகிப்து நாட்டினின்று வெளியேறிய காலத்தில் செய்தது போல அன்புக்கு அன்பு செய்வான். 2:15 என்பதிலிருந்து நாம் இறைவன் நமக்கு நன்மைகள் பொழிந்த காலத்தில் எவ்வளவு அன்பு காட்டினோமோ அதே அன்பை எப்போதும் காட்ட வேண்டும் என்று விரும்புகிறார். இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி நாம் இறை அன்பிலே குறையாது வாழ்வோமா? பாகால் என்ற சொல்லுக்கு தலைவர் என்பது பொருள். இது கணவனை குறிக்கவும் பயன்படுத்தப்பட்டது. ஆயினும் இது பின்னர் பிற தெய்வங்களையும் குறிப்பிட்டதனாலே என் பாகாலே என்று இஸ்ராயலர் இனி சொல்லக்கூடாது. மாறாக என் கணவனே என்று கூற வேண்டும் என்கிறார் இறைவன். கணவர் ஒருவரே, அவரே இஸ்ராயலின் இறைவன் என்பதே இதன் பொருள். பிரமாணிக்கத்துடன் இஸ்ராயலை மணந்து கொண்ட இறைவன் அதே பிரமாணிக்கத்தை இஸ்ராயலிடமிருந்து எதிர்பார்க்கிறார், நம்மிடமிருந்தும் எதிர்பார்க்கிறார். அன்பு பதிலன்பை நாடுகிறது, பிரமாணிக்கம் பிரமாணிக்கத்தை வேண்டுகிறது. ஆண்டவரை அறிவோம் 20, அதாவது ஆண்டவருக்கு அன்பு செய்வோம், அவ்வன்பையும் அறிவையும் செயல் வழி காட்டுவோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் 9 இறைவாக்கியங்கள் 18 முதல் 26 முடிய.
இன்றைய நற்செய்தியிலே இயேசு இரண்டு புதுமைகள் பின்னப்பட்டுள்ளன. இரண்டு புதுமைகளுக்கும் அடிப்படை நம்பிக்கையே. உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. 5:34. அஞ்சாதே, நம்பிக்கையோடு மட்டும் இரு. 5:36 என்ற இயேசுவின் சொற்கள் இவ்வுண்மையை வெளிப்படுத்துகின்றன. எனவே பொதுவாக இயேசுவின் புதுமைகள் வெறும் வியத்தகு செயல்கள் என்று மட்டும் காணாது, அவை இறையரசு வந்துவிட்டது என சுட்டும் அறிகுறிகள் என்று காண்பது அவசியம். இயேசுவில் நம்பிக்கை வைப்பது இயேசுவில் வந்துள்ள இறையரசை ஏற்பதாகும். உயிரளிப்பவர் இயேசு, உயிருள்ள கடவுளின் மகன் இயேசு, தாமே உயிர் என்று கூறியவரும் இயேசு. யோவான் 14:6. ஜெபக்கூட தலைவன் யாயிர் எனவே யூத மக்களால் மதிக்கப்பட்டவன். எனினும் இயேசுவின் கால்களில் விழுகிறான், வருந்தி வேண்டுகிறான். 5:23. இயேசு தன் மகளுக்கு உயிர் பிச்சை அளிக்கக்கூடும் என்று நம்புகிறான். தன் மகள் இறந்துவிட்ட என்று கேள்விப்பட்ட நிலையிலும் இயேசுவால் அவளுக்கு உயிரளிக்க கூடும் என்று நம்பி அவரை தொந்தரை செய்கிறார். 5:35. இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டு இருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன். 1:5, 11, 5, 8 என்று பொல்லாத நடுவனே கூறினான் என்றால் நம் ஆண்டவர் எவ்வளவு அதிகமாக யாயிர்பால் அன்பு காட்டுவார் என்று நாம் கூற தேவையில்லை. கேளுங்கள், கொடுக்கப்படும் என்று கூறிய இயேசு யாயிரின் ஜெபத்தை கேட்கிறார். உயிரின் நாயகன் சாவை வெல்கிறார். சிறுமியை உனக்கு சொல்கிறேன், எழுந்திரு. 5:41. சிறுமி எழுந்து நடக்கலானாள். சாவே, உன் வெற்றி எங்கே? சாவே, உன் கொடுக்கு எங்கே? 1 கொரிந்தியர் 15:55. அவளுக்கு உயிர் கொடுத்தது மட்டுமல்ல, அவளுக்கு உணவு கொடுக்குமாறும் இயேசு பணிக்கிறார். 5:43. என்னே இயேசுவின் கருணை! தம்முடைய போதனையை கேட்பதற்காகவே கால்நடையாய் வந்து பசி தாகத்தை மறந்திருந்த கூட்டத்தின் மீது இரக்கம் கொண்டு, நீங்கள் அவர்களுக்கு உணவு கொடுங்கள் 6:37 என்று தம் திருத்தூதரிடம் கூறினாரே, அதே இயேசுதான் உயிர் பெற்ற சிறுமிக்கும் உணவளிக்குமாறு கட்டளை இடுகிறார்.
உயிருக்கு வாழ்வு அளிக்க வந்தவர் மட்டுமன்று இயேசு, உடலுக்கு உணவு அளிப்பவரும் அவரே என்பதை காட்டுகிறார். உண்டி அளிப்போர் உயிர் அளிப்போரே என்பதை நாமும் உணர்வோமா? உயிர் அளிக்கும் புதுமையை நம்மால் செய்ய முடியாது. ஆனால் பசித்து வந்தோருக்கு உணவளிக்கும் புதுமையை நாம் எல்லோரும் செய்யலாம். செய்வோமா? குணமளிப்பவர் இயேசு, வரப்போகிறவர் நாமே என்று திருமுழுக்கு யோவானின் சீடர்களுக்கு காட்டுமாறு பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழுநோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுகின்றனர். லூக்கா 7:22-23 என்றார். இயேசு இறையரசு தம்மில் வந்துவிட்டது என்பதை நோயாளிகளுக்கு குணமளிப்பதன் மூலம் சுட்டினார். 12 ஆண்டுகளாய் இரத்தப்போக்கினால் வருந்திய பெண்ணின் நம்பிக்கை வீண் போகவில்லை. அவரை நெருங்கி வரும் கூட்டத்திலே தான் அவரிடம் நேர்முகமாக சென்று குணம் கேட்க முடியாது. எனவே அவருடைய ஆடையாகிலும் தொட்டால் குணம் பெறுவேன் 5:28 என்று இயேசுவின் ஆடையின் விளிம்பை தொடுகிறாள். இவளுடைய நம்பிக்கையை புகழ்வதா, அல்லது இயேசு இவளுக்கு குணமளித்ததை, அதாவது இவள் நம்பிக்கையை மெச்சி பரிசளித்ததை புகழ்வதா? மகளே, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியாக போ. 5:34 என்ற வார்த்தைகள் அம்மா உன் நம்பிக்கை பெரிது, மத்தேயு 15:28 என்று இயேசு மற்றொரு பெண்ணை பார்த்து கூறியதை நினைவூட்டுகின்றன. இந்த இரு நிகழ்ச்சிகளிலும் இயேசு பெண்ணினத்திற்கு நன்மை செய்தது குறிப்பிடத்தக்கது. பெண் விடுதலை பற்றி இன்று நாம் பேசுகிறோம். அன்றே இயேசு தம் செயல்கள் வழி பெண் விடுதலையை தொடங்கி வைத்தார் என்பதை மறந்து விடுகிறோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.